வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் ஒரு முக்கியமான மனநிலையை பற்றி பேச போறேன். அது நன்றி உணர்வு, அதாவது கிராட்டிடியூட். நன்றி உணர்வு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தொழிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடும். நன்றி சொல்றது மூன்றெழுத்து சொல்லாக இருந்தாலும் அதோட பெருமதி ரொம்ப பெருசு. நன்றி சொல்லித்தான் பாருங்களேன். நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மனதால் நன்றி கூறுவது தான் அழகுன்னு நம்மளோட மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக, சக ஊழியர் உதவி செய்தால் நன்றி சொல்வது, தினமும் கிடைக்கும் வாய்ப்புகளுக்கு நன்றி உணர்வது, துன்பத்திலும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டதற்கு நன்றி சொல்வது. இது போன்ற நன்றி உணர்வு நம்மளோட மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றுது. நன்றி உணர்வு வெறும் நல்ல பழக்கம் மட்டும் இல்லை, அது நம்மளோட மனநலத்தை மேம்படுத்துது, ஸ்ட்ரெஸ்ஸு குறைக்குது, சுற்றியுள்ளவர்களுடன் உறவை பலப்படுத்துது. இதன் மூலம் நம்மளோட குரூப் ஒர்க் சுலபமாகும். அது மட்டும் இல்லாம நம்மளோட முன்னேற்றத்தையும் விருத்தி செய்யும். நன்றி உணர்வு கொண்ட மனிதர்கள் சாதனைகளில் முன்னணியில் இருக்கிறாங்க. எல்லா மதங்கள்லையும் தங்களோட கடவுளுக்கு நன்றி செலுத்துறத கட்டாயமாக்கி இருக்கிறாங்க. இதுக்கு பின்னால ஒரு இரகசியம் இருக்கு. அது என்னன்னா, கடவுள் நமக்கு கொடுத்த அருள்களுக்கு நன்றி சொன்னா தான் கடவுள் நமக்கு மென்மேலும் அருள்களை வழங்கி நம்ம வாழ்க்கையை இன்னும் உயர்த்துவாரு. ஒரு நன்றி சொல்வது ஒருவரின் நாளை மாறச் செய்யும் சக்தி கொண்டது. நண்பர்களே, நன்றி பழக்கத்தை உருவாக்க சில வழிகள் சொல்றேன், கேட்டுக்கங்க. ஒன்று, நன்றி ஜெர்னல், அதாவது தினமும் 3 விஷயங்களுக்கு நன்றி எழுது. 2, உறவுகளுக்கு நன்றி தெரிவிங்க. 3, சின்ன சின்ன செயல்களில் நன்றி காட்டுங்க. உதவி செய்தவருக்கு சின்ன குறிப்பு அல்லது ஒரு thank you சொல்லும் பழக்கம். நான்காவது, துன்பங்களில் நன்றி தேடுங்க. நன்றி உணர்வு நம்மை வெற்றிக்கு வழி நடத்தும் ஒரு சக்தி. நாளைய வேலைக்கு தயாராக இருக்க விரும்பினால் இன்று உங்களுக்கு சுற்றியுள்ள அனைவருக்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்வது உங்கள் மனதை மட்டும் அல்ல, உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். நன்றி சொல்லும் பழக்கம் ஒவ்வொரு நாளிலும் நம்மை சிறந்த மனிதராக மாற்றும். நன்றி உணர்வு நம்மை தினசரி சவால்களிலே தாங்கும் சக்தியாகவும் மனதை அமைதியாக வைத்து கொள்ளும் கருவியாகவும் அமையுது. நன்றி உணர்வு நமக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அது என்னன்னா, நம்மளோட வாழ்க்கையில கிடைச்ச சிறிய விஷயங்களையும் பெருசாக பார்க்கணும். அப்போதான் பெரும் வெற்றி, பெரிய சம்பாத்தியம், பெரிய சொத்துக்கள் எதுவும் இல்லாமலேயே நம்ம வாழ்க்கை அழகாக இருக்கும். ஸோ நம்ம மனசும் நிறைஞ்சிருக்கும். அதோடு நன்றி உணர்வு நம்மை சுற்றி உள்ளவர்களுடன் இணைக்கும் ஒரு பாலம். எப்போதும் நன்றி சொல்லும் மனிதர்களுக்கு மற்றவர்கள் நேசத்தையும் மதிப்பையும் காட்டுவார்கள். இதனால் நம்ம குழு வேலை, நண்பர்கள், குடும்ப உறவுகள் எல்லாம் வலுப்படும். நன்றி சொல்லும் பழக்கம் உங்கள் சிந்தனைகளை நேர்மறையாக மாற்றும், மன அழுத்தத்தை குறைக்கும், உறவுகளை வளப்படுத்தும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் சாதனைகளை அடைவிக்கும். இனி நீங்கள் இன்று ஒரு செயலை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நண்பர், சக ஊழியர், பெற்றோர் அல்லது குழந்தைக்கு நன்றி சொல்லுங்கள். நாம் நன்றியுடன் வாழும்போது நம்ம மனம், நம்ம வேலை, நம்ம உறவுகள் எல்லாம் வளரும். இப்போதிலிருந்து உங்கள் நாளை நன்றியுடன் தொடங்குங்கள். உங்களின் சுற்றியுள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவியுங்கள் மற்றும் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு சிறிய மகிழ்ச்சியையும் ரசியுங்கள்.